அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. நான்கு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆனி மாதத்தின் இருபதாம் நாள் வெள்ளிக்கிழமை, ஆஷாட நவராத்திரி நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். இந்த நாளில் நீங்கள் எந்த தெய்வத்தை இஷ்ட தெய்வமாக வழிபட்டாலும் கிரகத்தில் இந்த கிரகத்தை வழிபாடு செய்யணும். கிரகங்கள் இருக்கு இல்லையா, ஒன்பது கிரகங்கள் இருக்கு. இந்த ஒன்பது கிரகங்களுக்கு ஒவ்வொரு விதமான சக்தி இருக்கு. செவ்வாய் பகவான் எடுத்துக்கிட்டீங்கன்னா கடனை தீர்த்து கொடுப்பாரு. சூரிய பகவான் எடுத்துக்கிட்டீங்கன்னா நல்ல வேலை வாங்கி கொடுப்பாரு. சந்திர பகவான் எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்ல அழகா நல்ல தேஜஸை கொடுப்பாரு. குரு பகவான் எடுத்துக்கிட்டீங்கன்னா நல்ல செல்வம் கல்வி கொடுப்பாரு. புத பகவான் எடுத்துக்கிட்டீங்கன்னாலும் செல்வம் செல்வாக்கு கொடுப்பாரு. சனி பகவான் நம்ம வாழ்க்கையில நம்ம நினைக்கிறோம் சனி பகவான் வந்துட்டா நமக்கு நல்லது நடக்காதுன்னு. சனி பகவான் வாழ்க்கையில நல்ல ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கடவுள். இப்படி ஒவ்வொரு தெய்வத்துக்கும் சுக்கிர பகவான் எடுத்துக்கிட்டீங்கன்னா பணத்தை அள்ளி கொடுக்கக்கூடியவர். இப்படி ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு தன்மை இருக்கும். வெள்ளிக்கிழமை வந்து சுக்கிரனின் ஆதிக்கம் பெற்ற ஒரு நாள். ஒரு மனிதனுடைய ஜாதகத்துல சுக்கிரனின் ஆதிக்கம் உச்சத்துக்கு போயிருச்சுன்னா அவனை கையிலே பிடிக்க முடியாது, டாப்ல வந்துருவான். கண்டிப்பா ரொம்ப கஷ்டத்துல இருப்பாங்க ஒரு சிலர். திடீர்னு பாத்தீங்கன்னா அமோகமா இருக்கும் அவங்க வாழ்க்கை, நல்லா இருப்பாங்க. செல்வம் செல்வாக்கு பணம் கார் வண்டின்னு திடீர்னு டாப்புக்கு வந்திருப்பாங்க. கண்டிப்பா சுக்கிரனுடைய முழு அனுக்கிரகமும் அவங்களுக்கு இருக்கு அப்படின்னு அர்த்தம். வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது சுக்கிரனின் ஆதிக்கம் பெற்ற ஒரு அற்புதமான சக்தி வாய்ந்த நாள். இந்த நாள்ல காலையில வரக்கூடிய சுக்கிரஹோரை நேரமான ஆறு டு ஏழு இந்த ஒரே ஒரு வரி மந்திரத்தை நீங்க சொன்னாலே போதும், சுக்கிரனின் பரிபூரணமான அருள் கிடைக்கும். வெள்ளிக்கிழமையில தாமரை மலரை நீங்க மகாலட்சுமி தாயாருக்கு வாங்கி வீட்டுல வச்சு வழிபட்டாலும் சரி, கோயிலுக்கு கொண்டு போய் கொடுத்தாலும் சரி, மகாலட்சுமி தாயாரின் பரிபூரணமான அருளாலும் உங்க கையில பணம் இருந்துகிட்டே இருக்கும். அத மாதிரி கடன் அதிகமா இருக்குங்க, எனக்கு பணம் வரவு அதனால உடனடியாக வேணும், ஏதாவது நான் வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்கிறேன், அந்த பணம் எனக்கு உடனடியாக வந்து சேரணும் அப்படிங்கிறவங்க வெள்ளிக்கிழமையில புடவை வாங்கி யாருக்காவது தானமா கொடுங்க. ரொம்ப பெரிய அளவுல ரொம்ப விலை கூண்டதெல்லாம் வாங்கி கொடுக்கணும்னு கூட கிடையாது. உங்களால என்ன முடியுமோ வஸ்திரத்தை தானம் செய்யணும். வெள்ளிக்கிழமையில வஸ்திர தானம் செஞ்சீங்க அப்படின்னாலும் அந்த உடனடியாக உங்களுக்கு வந்து கிடைக்க வேண்டிய பணம் உங்க கைகளுக்கு உடனடியாக வந்து சேரும். இந்த ஆனி மாதத்தில் ஆஷாட நவராத்திரியில் வரக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமையில காலை சுக்கிரகோரை நேரத்துல நீங்க சொல்ல வேண்டிய மந்திரம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஓம் சுக்ராய நமக, ஓம் சுக்ராய நமகன்னு இருபத்தி ஏழு முறை சொல்லுங்க. ஆறு டு ஏழு பூஜையில வந்து ஒரு நெய் தீபம் ஏத்தி வச்சுட்டு தீபத்தை பார்த்து சொன்னீங்க அப்படின்னா அந்த நெய் உருக உருக உங்க துன்பம் எல்லாம் கரைந்து போகும். அந்த தீபம் வந்து அப்படியே அழகா சுடர் விட்டு எரியும் போது உங்க வீட்டுல செல்வ செழிப்பு உண்டாகும். இந்த நாளை நீங்க சுக்கிரனுக்கு வந்து கல்கண்டை வச்சு நிவேதனமா படைச்சு நினைச்சு வழிபட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா எப்பேற்பட்ட பொருளாதார பிரச்சனையும் உங்களுக்கு சரியாகும்.
சின்ன வழிபாடுகளை கூட நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்களேன், உங்க வாழ்க்கையில பல அற்புதங்கள் நடக்கிறத உங்களால கண்கூடாக பார்க்க முடியுங்க. என்னுடைய எல்லா பதிவுலையும் தொடர்ந்து சொல்லிட்டு வர்றது, நீங்க சொல்லக்கூடிய செய்யக்கூடிய வழிபாட்டு முறைகளை உங்க வீட்டு குழந்தைகளுக்கும் தவறாம சொல்லிக் கொடுங்க. கேட்க மறுப்பாங்க, சொல்லிக்கிட்டே இருங்க. சொல்ல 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 அவங்க மனசுல கடவுளை பற்றிய எண்ணம் தூண்டப்படும். நம்மை வந்து சுத்தி இருந்து நம்ம காக்கக்கூடிய அந்த சக்தியை நம்ம ஆராதித்துட்டே இருந்தோம், நம்ம போற்றி நல்ல மந்திரங்கள் சொல்லி தீபம் ஏற்றி வீட்டில் யாகம் வளர்த்து பூஜை செய்து இதெல்லாம் நம்ம தொடர்ந்து செய்யும் போது நம்ம கிட்ட நேர்மறை ஆற்றல் சக்தி அதிகரித்துக்கிட்டே இருக்கும். நல்ல எண்ணங்கள், சிந்தனைகள் இதெல்லாம் பெருக பெருக அடுத்த தலைமுறை நல்லா ஒத்துமையா சந்தோஷமா இருப்பாங்க. கடன் இல்லாம, குடும்பத்துல சண்டை இல்லாம நல்லா சந்தோஷமா வாழ்வாங்க. தொடர்ந்து அவங்களுக்கும் சொல்லிக் கொடுங்க. இது போன்ற எண்ணற்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர மகா பெரியவா திருவடி பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.